ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதயமான செவ்வாயின் உன்னத லீலைகள். இந்த லீலைகள் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன லீலை புரியப் போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது கழிந்த 4 மாதங்களாக அவர் செவ்வாய் அஸ்தமனத்தில் இருந்தார். சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆங்கில தேதிப்படி 10/10/2023 இரவு 8 மணி அளவில் மேற்கு திசையிலே அந்த செவ்வாய் அஸ்தமனம் பெற்றுவிட்டார். மேற்கு திசையிலே அந்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில். இவர் வருஷத்திற்கு சராசரியாக 4 மாதங்கள் ஓய்வெடுக்கக்கூடியவர். அதாவது அவருடைய கணக்கில் இருட்டு, நமக்கு எப்படி இருட்டு ஓய்வெடுக்கிறோமோ அதுபோல் அந்த செவ்வாயானவர் படை தளபதி இல்லையா, போர் புரிந்த களைப்பு, அந்த களைப்பிலே கிட்டத்தட்ட 120 நாட்களாக, இது சராசரி நாட்கள். பட்ச இந்த காலகட்டத்தில் கரெக்டாக 120 நாட்கள் தன்னுடைய இரவு ஓய்வை முடித்து கொண்டு விழித்து கொண்டார். அப்படி விழித்து கொண்டதனாலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன்கள் மாறுபாடு அடையும். எப்பொழுது விழித்து கொண்டார் அப்படின்னு சொன்னால், தை மாதம் 24ஆம் தேதி 7/2/2024 புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் கீழ் திசையிலே உதயமாகின்றார். அதாவது விழித்து கொண்டார். நமக்கு எப்பயுமே கிழக்க உதயமாகுதில்ல, அதுபோல் செவ்வாய்க்கும் கீழ் திசையிலே உதயமாகின்றார். இந்த செவ்வாய் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நான் பழைய வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். ராஜாங்க சபையிலே ராணி ராஜா, அதாவது ராஜா ராணி 2 பேர் இருக்கிறாங்க. இவர்கள் தனித்தனியாக படைபலம் உடையவர்கள். ராஜாவுக்கு ஒரு இளவரசன் கன்னி புதன், ராணிக்கு ஒரு இளவரசன் மிதுன புதன், ராஜாவுக்கு ஒரு மந்திரி துலா சுக்கிரன், ராஜாவுக்கு ஒரு படைத்தளபதி விருச்சிகை செவ்வாய், ராணிக்கு ஒரு படைத்தளபதி மேச செவ்வாய், ராஜாவுக்கு ஒரு லீகல் அட்வைசர் தனுசு குரு, ராணிக்கு ஒரு லீகல் அட்வைசர் மீனகுரு, ராஜாவுக்கு ஒரு வேலைக்காரன், ஸ்டோர் கீப்பர், டைம் கீப்பர் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான், மகர சனி. ராணிக்கு ஒரு அதே போல் ஸ்டோர் கீப்பர், வேலைக்காரன் வேணும் இல்லையா, அவர் வந்து கும்பச்சனி. இப்படி இவர்கள் ராஜாவும் ராணியும் ராஜ பரிபாலனங்கள் பண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆகையினால்தான் ராஜா, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஆளுக்கு ஒவ்வொரு வீடு, ஏனைய அனைத்து கிரகங்களுக்கும் இரண்டு இரண்டு வீடுகள். இதுதான் கிரகங்களுடைய ராஜ பரிபாலனம், பரிபாலன சபை. ராகு கேதுக்கள் ஒன்று இருக்காங்களே, அவங்கள விட்டுட்டீங்களே சாமின்னா, அவங்க வந்து உளவாளிகள். ரகசியமாக பின்தொடர்ந்து யார் யார் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அதை பின்தொடர்ந்து உளவு அறிந்து சொல்லக்கூடிய சிஐடிக்கள் அவங்க. அவர் ராஜாவுக்கு ராகு வந்தார்னா ராணிக்கு வந்து கேது வருவார், ராணிக்கு ராகு வந்தார்னா ராஜாவுக்கு கேது வருவார், மாறிக்கிடுவாங்க. இப்படிப்பட்டதாக எப்பயுமே ஆட்சி பரிபாலனம் நடந்து கொண்டிருக்கிறது. இது பழைய வீடியோக்களில் கொஞ்சம் விரிவாகவே பேசியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த படைத்தளபதியினுடைய ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் 4க்கும் 11க்கும் உடைய கிரகம். நான்காம் வீடு என்பது தாய், சுகம், கல்வி. இந்த தாய், சுகம், கல்வி இவங்க வகையில் இப்போ இவருடைய பயணம் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் பார்த்துட்டு அப்படியே வருவோம். இவர் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் தனது வர்க்கோத்தம நிலையில், ரெண்டாம் பாதம்னா வர்க்கோத்தமம், கீழ் திசையில் உதயம், அதுவும் உச்ச வீடு. இவருடைய கடந்து வந்த பாதை எப்படி அப்படின்னு சொன்னால், புரட்டாசி 23, அதாவது சித்திரை 4வது பாதத்தில் அஸ்தமனம், அதாவது அஸ்தமனத்தை தான் நான் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு, தூங்கிட்டாரு அப்படின்னு சொன்னேன். சுவாதி சித்திரை 4வது பாதம், அது அடுத்தபடியாக சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 4 பாதங்கள், அனுசம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள், மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 2ஆம் பாதம். ஒன்று பாதம் கடந்து ரெண்டாவது பாதத்தில் இப்படி 8 நட்சத்திரங்களை 27 பாதங்களாக கடந்து வந்திருக்கிறார். இந்த பயணம் அவருடைய தூக்க பயணம். அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது விருச்சிகமான தனது சொந்த வீடு, நவாம்ச வீடு, சுக்கிரனுடைய வீடு, உதயம் என்று உச்ச வீடு, நவாம்ச வீடு என்று, அதாவது உத்திராடம் ரெண்டாம் பாதம் என்பது உச்ச வீடு, நவாம்சையிலையும் உச்ச வீடு, அதான் வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணக்கு. அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது, அதாவது செவ்வாயினுடைய தூக்க காலத்தில் மகர ராசியிலே பிறந்த உங்களுடைய தாயார், பெற்ற தாய்க்கு உடல்நலம் குறைவுகள் அடிக்கடி ஏற்பட்டிருக்கும். அதாவது சில தாய்மார்களுக்கு மூச்சு விடக்கூட முடியாமல் தவியாக தவிச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு முட்டு வலி, அது பொதுவாகவே எல்லா பெண்களுக்கும் இருக்குது. இதில் நாலாம் வீட்டில் குரு இருக்கிறாரு. ஆகையினால் வாயு தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிணிகள், மூச்சு கோளாறு இவைகளும் கூட இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. இப்போ இவர் உதயமாகிவிட்ட பின் அத்தனையும் எத்தனையோ மருந்து கொடுத்து கொடுத்து தான் பார்த்தீங்க, ஒன்றும் சரியாகலை. இப்போ ஒரு உதயமாகவும் இவருடைய லீலை, அந்த லீலை ஃபஸ்ட்டு லீலை உங்களுடைய தாயார் குணமடைவார்கள். உங்களுடைய கல்வி மேம்பாடு சிறப்பாக விளங்கும். அதே போல் வாகனங்கள் அடிக்கடி பழுது ஏற்பட்டு கொண்டே வந்தது உங்களுக்கு. நாலாம் வீடு வாகனமும் அதுதான், வீடும் அதுதான். ஆக இவைகளிலெல்லாம் அடிக்கடி பழுது, இடமாற்றங்கள், வண்டி ரிப்பேர் ஆகிறது, நடுவழியில் பஞ்சர் ஆகிறது, இப்படி ஒவ்வொரு இடமாக உங்களுக்கு சிரமங்களை கொடுத்து கொண்டு வந்தது. இப்போ உதயமாகவும் எல்லாமே ரூட் கிளியர், எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ கரடுமுரடான பாதையில் போனால் கூட வண்டி பஞ்சர் ஏற்படவில்லை. அதே போல் உங்களுடைய கல்வி தடைபடாமல் இப்பொழுது செல்லும். மேலும் உங்களுடைய சுகங்கள் எதுவும் தடையில்லாமல் செல்லக்கூடிய பயணமாக அமைந்து விட்டது. அடுத்தபடியாக வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பையும் சிரமம் சிக்கல்களை அனுபவித்து கொண்டு வந்த உங்களுக்கு இப்போ உதயமான பின் அந்த வீட்டு சிக்கல், வீட்டு கவலைகளெல்லாம் விலகி விட்டது. இப்படியாக அவர் உதயமானதனாலே இந்த சிக்கல்களெல்லாம் களையப்பட்டு உன்னத லீலைகளை கொடுக்கின்றார். இந்த சுகம் என்ற கணக்கு வரும் பொழுது ஏழாம் இடத்தை இவர் பார்க்கிறாரு, நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் வீடு என்பது லாப வீடு, கண்ட வீடு. 11ஆம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். 11க்குரியவன் மூன்றில் இருக்கலாம். அதே போல் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறுகின்றார். ஆகையினால இந்த ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற காரணம், ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தில் கணவன் மனைவி உறவுகளில் இதுவரைக்கும் பிணக்குகள் இருந்து வந்தது இனி விலகி விட்டது. தன்னுடைய நீச்ச வீட்டைத்தான் அவர் பார்க்கிறார். நீச்ச வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளெல்லாம் இப்போ சரியாயிரும். கணவன் மனைவி அவங்க சம்பந்தப்பட்ட வகையிலையும் இந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகளெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல இணக்கம், நல்ல உறவுகள் மேம்பாடு அடையக்கூடிய கட்டமாக வந்துவிடும். இதை அடுத்து 11ஆம் வீட்டுக்கும் அவர் சொந்தக்காரர், 11ஆம் இடத்திற்கு மூன்றாம் வீடு. ஆக 11ஆம் வீடு என்பது உங்களுடைய உபய கலஸ்திரம், அதாவது காதல், அந்த ரகசிய தொடர்பு அப்படின்னு வைக்கக்கூடிய அந்த பெண்ணால் இப்போ உங்களுக்கு சிக்கல்கள் விடுபட்டு மீண்டும் நல்ல தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். என்ன இங்கே ஒரு பிரச்சனை என்னன்னா, நீச வீட்டை பார்க்கிறார். ஏற்கனவே கலண்டு போன ஒருத்தியும் இப்பொழுது புதிதாக வந்து சேரக்கூடியவளும் ரெண்டு பேருமே சேர்றாங்க. ரெண்டு பேரும் சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு நீங்கள் இருதலை கொள்ளியாக தவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் அவர் கொடுப்பார். இதில் நீங்கள் தான் எது நல்லது கெட்டது என்பதை முடிவு செய்து தகுந்தாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான செய்தி. இது குடும்பத்தில் இப்போ தான் ஒன்றிணைய போகிறீர்கள். ஆகையினால் இந்த கள்ளத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. அதாவது மனுஷனுக்கு ஆசை என்பது இருக்கத்தான் செய்யும். அது தேடி வரக்கூடிய சூழ்நிலையில் மனுஷன் தவிர்க்க முடியாததாக போய்விடுகிறது. இப்போ இது சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எப்படி அனுசரித்து போகணும் என்பதை உணர்ந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாக்கில் சனி இருக்கிறார், நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்காங்க. ரெண்டாம் இடத்துல சனி சொந்த வீட்டில் தான் இருக்கிறாரு. இருப்பினும் இந்த ரகசிய தொடர்புகளால் குடும்பத்தில் பிணக்குகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். இதில் ஒருத்தி உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டாகவும் இருப்பாள். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மறைமுக சப்போர்ட், கொடுக்கல் வாங்கல்லையும் சரி, வேலையிலையும் சரி, எல்லா வகையிலையும் உங்களுக்கு நட்பு, உங்களுக்கு அனுசரணையாக நடக்கக்கூடியவளாகவும் இருப்பாள். ஆகையினால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தவித்து கொண்டு இருப்பீர்கள். சேர்க்கவா விட்டு விடவா அப்படிங்கிற தவியாய் தவிக்கின்ற ஒரு தவிப்பு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் பாக்கியாதிபதி புதனும் சேர்ந்திருக்கிறாரு, அட்டமாதிபதி சூரியனும் சேர்ந்திருக்கிறார். அந்த குழப்பங்கள் இருக்கும். ஏழாம் இடத்துக்குரியவன் எங்கே இருக்கிறாரு? 12ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். அப்போ தான் ரெண்டு பெண்கள் அப்படின்னு சொன்னேன். ஏழாம் வீடு, ஏழாம் இடத்துக்கு உரியவன், ஏழாம் இடத்தை பார்க்கின்ற கிரகம், இப்படியாக கணக்கெடுக்கிறச்சே உங்களுக்கு மனைவி தவிர்த்து ரெண்டு பெண்களுடைய தொடர்பு அனாவசியமாக ஏற்படும். கவனமாக பார்த்து நடந்து கொண்டால் இந்த செவ்வாயின் உன்னத லீலை உங்களுக்கு வெற்றி லீலையாக அமையும். நன்றி, வணக்கம்.